அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆடுகளுக்கு இந்த பனிக்காலங்களில் அதிகப்படியான வாய்ப்புண் வரும், அது எப்படி சரி செய்வதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, மேய்ச்சல் முறை ஆடு வளர்ப்பவர்களுக்கும் புதுசாக ஆடு வாங்கி வளர்ப்பவர்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவர்களின் ஆடுகளுக்கு வாய்ப்புண் வந்தால் எப்படி சரி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆடுகளுக்கு ஏற்பட்ட வாய்ப்புண்ணை சரி செய்ய தேவையான பொருள்: கல்லுப்பு, தேங்காய் எண்ணெய், மஞ்சப்பொடி, கொதிக்க வைத்த தண்ணீர். அடுப்பில் கொஞ்சம் தண்ணி வச்சு கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் மொத்தம் அஞ்சு ஆடு இருக்குது. இது வந்து இதுதான் பொட்டையாடு. கொதிக்க வச்ச சுடுதண்ணி ஆறுன பிறகு கல்லுப்பை உள்ளே போட்டுக்கலாம். ஒரு ஆட்டுக்குட்டிக்கு தேவையான அளவு மஞ்சப்பொடி, பேஸ்ட் மாதிரி க பேஸ்ட் மாதிரி வர வரைக்கும் அளவுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி பேஸ்ட்டு போல் கலந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வாய் ஆட்டோட வாய் பகுதியில் வந்து நல்லா ஒட்டிக்கிற மாதிரி இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக கலந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கணும். நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொதிக்க வச்ச தண்ணியை ஆட்டோட வாய் பகுதியில் இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கோங்க. ஒத்தனம் கொடுத்த மாதிரி இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கோங்க. மஞ்சளும் தேங்காய் எண்ணெயும் கலந்து வச்சதை மஞ்சளும் தேங்காய் எண்ணெயும் ஆட்டோட வாய் பகுதியில் தடவும் போது அடிப்பகுதியில் வந்து பேஸ்ட்டு மாதிரி ஒட்டிக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி ஒட்டிக்கணும். ஆட்டோட வாய்ப்பகுதியில் பேஸ்ட் மாதிரி ஒட்டுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒட்டிக்கணும்.
தடவி வச்சதை ஆட்டோட வாய் பகுதியில் தடவிய பிறகு இந்த மாதிரி தடவிய பிறகு ரொம்ப சீக்கிரமாகவே ரிசல்ட்டு பார்க்க முடியும். ஒரு ஒரு வாரத்திலேயே ஆட்டோட வாய் பகுதியில் வாய் பகுதியில் உள்ள புண்களை சரி செய்ய முடியும். வாய் புண்ணு ஒரு வாரத்திலேயே சீக்கிரமாக சரியாகிவிடும். ரெண்டு மணி நேரத்துலேயே நமக்கு ரிசல்ட்டு தெரியும் பாருங்களேன். நம்ம தடவுன மருந்தில் ஆடு ரெண்டு மணி நேரத்துலேயே ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு மேய்ச்சல் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாம் மருந்து தடவி ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்போ ஒரு நாளுக்கு அப்புறம் ஆட்டோட வாய்ப்பகுதி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், முன்னே இருந்ததை விட ஆட்டோட வாய்ப்பகுதியில் இப்போ புண்ணு கொஞ்சம் நல்லாவே ஆறிடுச்சு. ஒரு நாள்லேயே இவ்வளோ ரிசல்ட்டு கிடைக்கணும் போது ஒரு வாரத்திலேயே ஆட்டோட வாய்ப்பகுதி முழுசுமே குணமாகிவிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.